ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பேச போகிறேன்னா, எண்ணம். எண்ணம் அப்படிங்கிற டாபிக் பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். எண்ணம்னா என்ன? எண்ணம்னா என்ன? நம்ம என்ன திங்க் பண்ணுறோமோ, எந்த விஷயத்தை பற்றி யோசிக்கிறோமோ, நம்ம யோசிக்கிற விஷயம் நல்ல விஷயமா இருக்கணும். அது மெயினாக க தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய எண்ணம் எப்பவும் நல்ல எண்ணமாக, நல்ல சிந்தனையாக, நல்ல நோக்கமாக இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு விஷயம் சொல்கிறேன். யோகாவில் ஒரு விஷயம் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, எண்ணம் தான் செயலாக வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ மனுஷனுடைய எண்ணத்துக்கு எவ்வளோ பவர் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து நல்ல எண்ணத்தை தான் விதைக்கணும் மனசில். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் வந்து ஒரு டாக்டர் ஆகணும் அப்படின்னு சின்னதுலேருந்தே உங்கள் மைண்ட் செட்டில் நீங்கள் வச்சுட்டே வாங்களேன், கண்டிப்பாக அது வந்து ஒரு நாள் சக்ஸஸ் ஆகும். உங்களுடைய எண்ணம் கண்டிப்பாக ஒரு நாள் சக்ஸஸ் ஆகும். ஆனால் நீங்கள் என்னைக்கு நீங்கள் ஒரு மைண்டில் படிக்கவே மாட்டேன், நான் தத்தி, எனக்கு எங்கே நான் வேலையே செய்ய மாட்டேன், இப்படியே இருப்பேன், இப்படியே சொல்லிகிட்டே நீங்கள் வளர்ந்து வந்து பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் எங்கேயும் ஜாபுக்கு போக முடியாது, நீங்கள் வீட்டில் தான் உட்காந்துருப்பீங்க. நம்மளுடைய எண்ணம் வந்து எப்போவுமே உயர்வான எண்ணங்களை மனசில் வைங்க. நான் ஒரு டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அதெல்லாம் தாண்டி முத ஒரு நல்ல மனுஷனாக இருக்கணும். உள்ள நல்ல ஒரு ஹியூமன் பீயிங்காக வளருங்க. முத அந்த எண்ணத்தை மனசில் வைங்க. நல்ல விஷயங்களை பேசுங்க, நல்ல நபர்களோட பழகுங்க. நம்மளுடைய எண்ண அலைகளை என்ன பண்ணுன்னா, நல்ல எண்ணம் உள்ளவர்களிடம் நிறைய பேர் வந்து வழங்கும் பழகுவாங்க. எப்படின்னா, அந்த வேவ் லென்த்தே வந்து என்ன பண்ணுன்னா, நீ நல்ல எண்ணமாக நல்ல மனசாக நீங்கள் இருந்தீங்கன்னா, நல்ல நபர்கள், நல்ல எண்ணம் உள்ளவர்கள் தான் உங்களை தேடியே வருவாங்க. உங்ககிட்ட வந்து அட்டாச்ட் ஆவாங்க, பேசுவாங்க. நீங்கள் அதே ஒரு கெட்ட எண்ணம் உள்ள நபராக இருந்தீங்கன்னா, கண்டிப்பாக உங்களை வந்து அது ஒதுக்கி வச்சிரும். நல்ல நபர்களிடமிருந்து உங்களை ஒதுக்கியே வச்சிரும். அந்த வேவ் லென்த்தே உங்களை ஜாயின் பண்ண விடாது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாக மாறக்கூடிய தன்மை மனுஷன்கிட்ட மட்டும்தான் உண்டு. அதனால் எப்போவுமே நல்ல எண்ணங்களை, நல்ல சிந்தனைகளை வைங்க. எண்ணுவதெல்லாம் உயர் உள்ளல் எதுக்கு சொல்லியிருக்காங்க? ஏன்னா எண்ணத்துக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு விஷயங்க. ம் நம்ம எண்றது, நம்ம என்ன எண் நினைக்கிறோமோ அது நடக்கும் அப்படியே. அதனால் நம்ம எப்போவுமே நல்ல எண்ணங்களை பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. எப்போவுமே நல்ல விஷயங்களை என்ன பேசணும், பாசிட்டிவ் திங்கிங் இருக்கணும், பாசிட்டிவாகவே பேசணும், நல்லதே வீட்டில் பேசணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் குழந்தைகள்லேருந்தே நீங்கள் கற்றுக் கொடுங்க. அதனால் அப்படி நீங்கள் கற்றுக் கொடுத்தீங்கன்னா, நாளைக்கு போகிற இடத்துல ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது ஒரு மாதிரி பேசினா, நெகட்டிவாக பேசினா கூட, ஏன் நெகட்டிவ் தாட்ஸாக பேசுகிறீங்க, நான் பாசிட்டிவாக பேசுங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையும் நாலு பேருக்கு நல்லதை கற்றுக் கொடுக்கும். அடுத்த தலைமுறைகளுக்கு நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கும். அதனால் பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. எந்த விஷயத்தையும் நெகட்டிவாக யோசிக்காதீங்க. ஒரு விஷயம் நடக்குது, நடக்கல, அது அடுத்த விஷயம். பட் அதில் பாசிட்டிவ் திங்கிங் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும். நம்மளுடைய எண்ணம் தான் பெஸ்ட்டு மெடிசன். ஒருத்தவங்க வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னென்னமோ பெரிய ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம், லட்சக்கணக்கில் செலவு பண்ணுவோம், எல்லாமே பண்ணுவோம். பட் எல்லாம் பண்ணி எல்லாம் செஞ்சாலும் பட் அந்த பேஷண்ட் மனசில் வந்து என்ன இருக்கணும்னா, நான் க்யூர் ஆயிடுவேன், எனக்கு சரியாகும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எத்தனை லட்சம் செலவு பண்ணாலும் சரி, எத்தனை கோடி நீங்கள் செலவு பண்ணாலும் சரி, அவங்களுடைய வியாதி குணப்படுத்தவே முடியாது. அதனால தான் எண்ணம் வந்து எப்போவுமே பாசிட்டிவாக வைங்க. நல்ல எண்ணங்களோட இருங்க. நல்ல எண்ணம் உள்ள நபர்களோட பழகுங்க. நீங்கள் அதிகமாக போய் இப்போ கோயிலுக்கெல்லாம் போகிறது எதுக்கு போகிறோம்? ஏன்னா கோயிலுக்கு அடிக்கடி போகிறதுக்கு காரணம் ஏன்னா, அங்கே வர்றவங்க எல்லாமே வந்து கெட்ட எண்ணத்தில் யாரும் வரமாட்டாங்க. கோயில்னாலே பாசிட்டிவான ஒரு எனர்ஜி உள்ள இடம். அந்த இடத்துல வர்றவங்க எல்லாமே நல்ல ஒரு எண்ணம் உள்ள ம மனுஷங்க வர்றதுனால தான் அந்த இடத்துக்கு நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு பழக்க வழக்கம்லாம் வந்திருக்கு. அங்கே கோயிலுக்கு யாராவது ஒருத்தன் வந்து கெட்ட எண்ணமா, இவன் சாகணும், இவன் கொல்லணும், இவன் இப்படி இருக்கணும், அப்படி மைண்ட் செட்டில் யாராவது ஒரு கோயிலுக்கு போய் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கண்டிப்பாக போகவே முடியாது. அப்போ நல்ல பாசிட்டிவான ஒரு விஷயத்தை திங்க் பண்ணுறவங்கனால தான் அந்த கோயில்ன்ற இடத்துல போய் உட்கார முடியும். அப்போ அந்த கோயிலில் வரவங்க எல்லாமே நல்ல எண்ணத்தோடு வருவாங்க. அதனால தான் அதிகமாக கோயிலுக்கு போங்க, அங்கே போய் உட்காருங்கன்னு சொல்கிறது. ஏன்னா அங்கே போய் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு நீங்கள் உட்காந்திங்கன்னா அங்கே நம்மளை சுற்றி இருக்கிற அத்தனை பேரோட எண்ண அலைகளும் பாசிட்டிவாக இருக்கும், நல்ல எண்ணமாக இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா, அந்த இடத்துல நமக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும். என்ன எனர்ஜி கிடைக்கும்? பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கணும்னா நம்மளும் பாசிட்டிவாக இருக்கணும். நம்மளை சுற்றி இருக்கிற இடத்துல இருக்கிற மனுஷங்களையும் பாசிட்டிவாக வச்சுக்கணும். ஸோ நல்ல விஷயங்களை பேசுங்க, நல்லதை யோசிங்க, நல்லதை சிந்தனை பண்ணுங்க. மனுஷனோட எண்ணத்துக்கு ரொம்ப பவர் உண்டு. நான் திரும்பவும் சொல்கிறேன், யோகாவில் சொல்கிறாங்க, நாம் எதுவாக நினைக்கிறோமோ அதுவாக மாறக்கூடிய தன்மை மனுஷனுக்கு உண்டுன்னு. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல் பவர்ஃபுல்லான விஷயம் நல்ல எண்ணம். அந்த நல்ல எண்ணத்தை நீங்களும் நல்ல எண்ணமாக இருங்க. வளரும் தலைமுறையில் இருக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும், அடுத்த தலைமுறைகளுக்கும் நல்ல எண்ணங்களை சொல்லிக் கொடுங்க, நல்ல விஷயங்களை பேசுங்க. பாசிட்டிவாக நம்மளை சுற்றி எப்போவுமே ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ஸ் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு கெட்ட எண்ணத்தை வளர்த்துக்கிட்டு கெட்ட விஷயங்களை பண்ணிக்கிட்டு உங்களை லைஃபெல்லாம் வீணாக்காதீங்க. நல்ல எண்ணமாக இருங்க. எப்போவுமே பாசிட்டிவ் திங்கிங்காகவே இருங்க. நமக்கு இது நடக்கும், நம்ம படிப்போம், நமக்கு இந்த நம்ம இந்த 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 கோலை நம்ம அச்சீவ் பண்ணுவோம் அப்படின்னா, அந்த கோலை நம்ம கண்டிப்பாக நம்ம அச்சீவ் பண்ணுவோம், நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு நினைங்க. இப்போ ஒரு வீடு வாங்க போகிறீங்களா? அப்போ நீங்கள் என்ன நினைக்கணும் மனசுலனா, நீங்கள் வீடு வாங்கிட்டதாகவும், அந்த வீட்டில் நீங்கள் குடியேறிட்டதாகவும், அந்த வீட்டில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கதாகவும், இந்த மாதிரியான சிந்தனைகளை நீங்கள் செலுத்துங்க. ஒரு வேலைக்கு போகணும்னு நீங்கள் முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா, அந்த ஜாப் கிடைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வேலைக்கு போயிட்டேன் உங்கள் மனசில் நீங்கள் சொல்லிக்கோங்க, நான் வேலைக்கு சேர்ந்துட்டேன், வேலை கிடச்சிருச்சு, நான் வேலைக்கு சேர்ந்துட்டேன், வேலைக்கு போயிட்டு இருக்கேன், அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்படியான சிந்தனைகளை யோசிங்களேன். அந்த மாதிரி நம்ம நினச்சி பார்க்க பார்க்க அது நமக்கு சக்ஸஸ் ஆகும். அதனால் மனுஷனோட எண்ணத்துக்கு ரொம்ப பவர் இருக்குங்க. தயவு செஞ்சு நல்ல எண்ணங்களை நல்ல சிந்தனைகளோடு இருங்க. நீங்கள் நினச்சது அத்தனையும் உங்களுக்கு கைகூடும். நான் சேலஞ்ச் பண்ணியே சொல்கிறேன். நீங்கள் எதுவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக அது ஆக முடியும். சின்னதுலேருந்தே குழந்தைங்களுக்கு அந்த எண்ணத்தை போட்டு வைங்க. நீ படித்து இதாகணும்ப்பா, நீ படித்து பெரிய ஆளாக இது இந்த வேலைக்கு வரணும், இதை செய்யணும், அதை செய்யணும் அப்படின்ற எண்ணத்தை வந்து விதைச்சிக்கிட்டே இருங்க குழந்தைங்க கிட்ட. கண்டிப்பாக அந்த விதை ஒரு நாள் மரமாகி கனியாகி உங்களுக்கு கண்டிப்பாக பலன் கொடுக்கும். ஸோ பிள்ளைங்க கிட்ட நல்ல எண்ணங்களை கற்றுக் கொடுங்க, நல்ல சிந்தனையை சொல்லிக் கொடுங்க. எண்ணம் தான் செயலாக வரும். அதனால் எண்ணத்தை எப்பவும் நல்ல எண்ணமாக வச்சுக்கோங்க, நல்ல செயல்களை செய்யுங்க. அடுத்த தலைமுறைகளுக்கும் நல்லதையே விதைச்சிட்டு போங்க. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த டாபிக் என்னன்றது நெக்ஸ்ட் பார்க்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி மக்களே.